சோ பரீக்ஷித் மகாராஜ் வந்து வேதனைப்படுறாரு, இப்படி பிராமண வந்து நம்ம அவமானப்படுத்திட்டோமே, இது தப்பாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவரு ரொம்ப வருத்தப்படுறாரு. ஏன்னா இப்போ பரீக்ஷித் மகாராஜ் தவறு செஞ்சா, இப்போ ஒருத்தருங்க ஒரு குடும்பத்துல ஒருத்தங்க தவறு செய்யறாங்கன்னா மத்தவங்களுக்கும் அந்த குடும்பத்துல இருக்கிற மத்த ஆட்களுக்கும் அது பாதிப்பு ஏற்படும் இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சுட்டு தனக்கு உடனே ஒரு ஏதாவது தனிப்பட்ட முறையில ஏதாவது துன்பம் வந்தா பரவாயில்ல, வருங்கால சங்கதிகள் மத்த பிரஜைகள் யாரும் எஃபெக்ட் ஆகாம இருப்பாங்க, தனக்கு மட்டும் பெரிய ஒரு துன்பம் வந்துடணும் அப்படின்னு அவர் எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்காரு. அப்ப இப்படி இந்த மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது தன்னோட தப்ப வந்து உணர்ந்து ரொம்ப ஒரு வேதனைப்பட்டுட்டு இருக்கும்போது செய்தி வருது, இந்த மாதிரி ஸ்ருங்கியோட சாபம் கேள்விப்படுறாரு. உடனே சமிக்கி ரிஷி கொடுத்த அந்த செய்தியில தெரியுது இவருக்கு எந்த அளவுக்கு சமிக்கி ரிஷி வந்து ரொம்ப சங்கடத்தோட அதை அனுப்பிச்சிருக்காருன்னு தெரியுது. அதனால இவர் சமிக்கி ரிஷி கிட்ட போய் சமிக்கி ரிஷி கிட்ட மன்னிப்பு கேட்டிருந்தா விஷயம் அப்பவே சால்வ் ஆயிருக்கும், முடிஞ்சிருக்கும். ஆனா அவர் அதை விரும்பல. ஏன்னா அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கும் போது அவர் இன்னும் வருத்தப்படுவார் இல்லையா? ஏன்னா இவ்வளவு பெரிய அரசர், சக்கரவர்த்தி, உலகத்தையே ஆண்டுட்டு இருக்காரு. அவரு வந்து தன்னோட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டா அந்த பிராமணாக்கும் ரொம்ப ஒரு இன்னுமே அவருக்கு வேதனையை கொடுக்கும் இல்லையா? ரொம்பவே மாத்தி மாத்தி சங்கடப்பட்டுட்டு இருக்கணும் அப்படிங்கறதுனால இவர் என்ன பண்றாரு, சமிக்கி ரிஷி கிட்ட போய் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கவும் போகல. அதே மாதிரி ஒரு சாபத்துக்கு இன்னொரு சாபம் விடலாம் அப்படிங்கிற அந்த எண்ணமும் அவருக்கு இல்ல. என்ன முடிவு பண்ணிட்டாருன்னா, இது ஒரு நல்ல வாய்ப்பு, பகவான் கிருஷ்ணர் கொடுத்த நல்ல வாய்ப்பு, இதிலிருந்து நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா வாழ்க்கையோட ரினன்சியேஷன், நான் எல்லாத்தையும் துறவு மேற்கொண்டு நான் பகவான் கிருஷ்ணரை நோக்கி போலான்னு சொல்லிட்டு தன்னோட சாம்ராஜ்யத்தை மகன் கிட்ட கொடுத்துட்றாரு. யமுனை நதிக்கரையில போய் உட்கார்ந்துக்கிறாரு, முடிவு எடுத்துடுறாரு. எந்த நோக்கத்தோட அப்படின்னா பகவானோட கிருஷ்ணரோட திரு பாதத்தை வந்து கமல பாதத்தை நினைச்சுக்கிட்டு அதுல நான் ஃபோக்கஸ் பண்ணி சாகர வரைக்கும் நான் சாப்பிடாம விரதம் இருந்து நான் என்னோட உயிரை விட போறேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி போயிடுறாரு. அப்ப இந்த செய்தி வந்து பிரபஞ்சம் ஃபுல்லா பரவிடுது. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா கலியுகத்துல எல்லாம் ஒரு சாதாரணமா, கலியுகத்தோட ஆரம்பம் இது, துவாபர யுகம் வரைக்குமே ரொம்ப பிரமாதமா பெரிய பெரிய ஆள்கள், நாரத முனி, வியாசதேவர், அங்கீர முனி, இது மாதிரி பராசர முனி, பரசுராம்னு எவ்வளவோ பெரிய பெரிய அரசர்கள், ரிஷிகள்னு சொல்லிட்டு சாதாரணமா வந்து போவாங்க, காட்சி கொடுத்துட்டு போவாங்க. ஆனா இந்த கலியுகத்துல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி எல்லாம் காட்சி நமக்கு கிடைக்குதா அப்படின்னா கிடையாது இல்லையா? இல்ல பெரிய உத்தம பக்தர்கள் இப்ப கலியுகத்துல இருந்தாலுமே அவங்களுக்கு காட்சி கிடைக்கும். இப்ப ஒரு முறை வந்து பிரபுபாதர் வகுப்பு கொடுத்துட்டு இருக்கும் போது அவரு நாரத முனிய பார்த்துட்டு சிரிக்கிறாரு. அப்ப பக்கத்துல இருந்த சிஷ்யர்கள் கேக்குறாங்க, அங்க யாருமே இல்ல, அங்க யாரை பார்த்து சிரிச்சு தலையசைக்கிறீங்கன்னா, அங்க நாரத முனி நிக்கிறாரு, உங்களுக்கு தெரியலையான்னு கேக்குறாரு. சோ இந்த மாதிரி உத்தம பக்தர்களுக்கெல்லாம் வந்து சாதாரணமான கண்ணு கிடையாது, அவங்களுக்கெல்லாம் தெய்வீக கண்கள் இல்லையா? அவங்களோட இது வந்து டிவைன் ஐஸ், அவங்களுக்கு அந்த சக்தி இருக்கு. அவங்கெல்லாம் நித்திய சித்தாஸ், நித்திய பக்தர்கள். அப்ப இங்க பக்தி பண்றதுக்காக வரல அவங்க, பக்தியை பரப்பறக்காக வர்றவங்க. அவங்க எல்லாம் ஏற்கனவே எட்டர்னலா நித்தியமா பக்தர்களா இருக்கிறவங்க பகவானோட திருநாட்டுல. இங்க நமக்காக கொஞ்ச காலம் வந்து பக்தியை பரப்புறக்காக வந்துட்டு போறவங்க, பெரிய பெரிய ஆச்சாரியர்கள். அவங்க கண்ணுக்கு சாதாரணமா தெரியலாம், பட் சாமானிய மக்களுக்கெல்லாம் அந்த மாதிரி தெரியுமான்னா வாய்ப்புகள் இல்லை இல்லையா? அப்போ அந்த கலியுகத்தோட ஆரம்பத்துல ஏன்னா இப்ப துவாபர யுகத்திலேயே பாத்தீங்கன்னா இவங்க பெரிய பெரிய முனிகள், ரிஷிகள், அப்புறம் இந்த ராஜாக்கள், அந்த பிரபஞ்சத்தை சுத்தி இவங்க எல்லாம் வந்துட்டு போவாங்க. அதே மாதிரி தேவி தேவர்களும் வந்து வாழ்த்திட்டு போவாங்க. அது ஒரு சாதாரணமா இருக்கு. இப்ப நம்ம அர்ஜுனனே பார்த்தோம் இல்லையா? அர்ஜுனன் வந்து சாதாரணமா இந்திரலோகத்துக்கு போயிட்டு வருவாங்க அப்படி. சோ இதெல்லாம் நம்ம பாக்குறோம், ஐ மீன் கேள்விப்படுறோம், படிக்கிறோம். அப்போ ஆனா இந்த கலியுகத்துல அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சோ இவரோட விஷயம் வந்து பரவுது. அப்ப வந்து எல்லாரும் ரொம்ப ஆவலா வந்துடுறாங்க, இவரை பத்தி கேள்விப்பட்டோன்னே வர்றாங்க இவர் இருக்கிற இடத்துல. ஏன்னா 7 நாள்ல ஒரு உத்தம பக்தர் உயிரை விட போறாரு, அதுவும் ஃபாஸ்டிங் அன்டில் டெத், ஃபுல் விரதம் சாகிற வரைக்கும் அப்படின்னா 7 நாள். அந்த 7 நாள் போய் உட்காருவோம் அவர் கூட அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வராங்க. வசிஷ்டா, பிருகு, வியாசதேவர், நாரதா, பராசரமுனி, அத்ரி, விஸ்வாமித்ரா, அங்கீரா அப்படின்னு சொல்லிட்டு பரத்வாஜ், கௌதமான்னு நிறைய பேர் வர்றாங்க. அப்ப ஒவ்வொருத்தரையும் இவரு ரொம்ப மரியாதையோட வணங்கி தலை வணங்கி அவங்களை எல்லாம் வரவேற்கிறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு எல்லாத்துக்கிட்டையும் இப்ப உலகத்தை விட்டு இவர் போக போறாரு 7 நாள், அதனால எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறாரு. ஏதாவது தவறு அபச்சாரம் ஏதாவது செஞ்சிருந்தா மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் எல்லாம் உட்கார்ந்துக்கிறாங்க. அப்ப இவரு உடனே எந்திரிச்சு நின்னு எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லிட்டு சொல்றாரு, பகவான் கிருஷ்ணர் வந்து தான் பரமபுருஷர், எல்லாத்துக்கும் அவர் தான் சுப்ரீம் லார்ட், எல்லாத்துக்கும் அவர் தான் பரமேஸ்வரன். அவர் வந்து பிராமணோட சாபம் மூலியமா ஒரு நல்ல விஷயம் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அமைச்சு கொடுத்திருக்காரு. இது அவரோட காரணமற்ற கருணைன்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா நான் வந்து ராஜ வாழ்க்கையிலையும் குடும்ப வாழ்க்கையிலையும் அதான் ரொம்ப பற்றுதல்களோட இருந்ததுனால இப்படி அவர் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாருன்னு சொல்றாரு. யார் இவரு? அவரு வந்து ஆல்ரெடி துறவரம் மாதிரிதான் அந்த ரினவுன்ஸ்டு ஸ்டேஜ்ல தான் அவர் மைண்ட் இருக்கும். அவரோட ராஜ வாழ்க்கையில இருந்தாலுமே அவர் எப்பவுமே கட்டுப்பாடுலதான் இருந்தார், மனக்கட்டுப்பாடு, புலன் கட்டுப்பாடு அப்படின்னு பக்தியில அப்படின்னு தான் இருந்தாரு. ஆனா அவரே என்ன சொல்றாரு, இது கிருஷ்ணரோட காரணமற்ற கருணை, என்னை வந்து நான் பற்றுதல் ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கு ராஜ வாழ்க்கையிலயும் ராஜபோக வாழ்க்கையிலயும் இந்த குடும்ப வாழ்க்கையிலும், அதுல இருந்து என்னை மீட்டு கொண்டு வரக்காக கருணையோட ஒரு சாபத்து மூலியமா என்னை இதுல விடுதலை பண்றாரு, இந்த பௌதீக சக்கரத்துல இருந்து என்னை விடுதலை பண்ண ஏற்பாடு பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு சந்தோஷமா இவர் ஏத்துக்கிறதா சொல்றாரு. அப்புறம் என்னைய வந்து எல்லாரும் ஏத்துக்குங்க, நான் எல்லாத்துக்கிட்டையும் சரணடைகிறேன், பகவான் கிட்ட நான் சரணடைகிறேன், என்னை ஏத்துக்குங்க. தக்ஷகா அந்த பாம்பு பறவை வந்து என்னை கடிக்கட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்லை, அதுதான் பகவானோட விருப்பம் அப்படின்னா அப்படியே நடக்கட்டும். ஆனா என்னோட ஆசை என்னன்னா நீங்க எப்பவும் பகவானோட பெருமைகளை அவரை பத்தி புகழ் பாடிட்டே இருங்க, அதை நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி இவரு வேண்டிக்கிறாரு எல்லாத்துக்கிட்டையும். அப்புறம் இன்னும் என்ன கேட்டுக்கிறாரு அப்படின்னா, நான் திரும்பியும் பிறக்க வேண்டியது இருந்ததுன்னா, ஏன்னா எல்லாருக்கும் பிறப்பு இறப்புங்கிற சுழற்சி இருந்துட்டு தானே இருக்கும். பக்தியில முதிர்ச்சி பெற அளவு நிலையில வர்ற வரைக்கும், பக்தியில ஃபுல் ட்ரைனிங் வர்ற வரைக்கும் எல்லாத்துக்குமே என்ன இருக்கும், அந்த பிறப்பு இறப்பு சுழற்சிங்கிற ஒரு விஷயம் இருந்துகிட்டு தான் இருக்கும் இல்லையா? அப்ப அவரு சொல்றாரு, எனக்கு வந்து பிறப்புன்னு ஒண்ணு இருந்ததுன்னா என்னோட ஒரே ஆசை, நான் வந்து பகவானோட நினைவிலேயே இருக்கணும், அவரோட விருப்பத்துல அவரோட பற்றுதல்லையே இருக்கணும். அதே மாதிரி எனக்கு பகவானோட பக்தர்கள் சங்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்க ஏன் வந்திருக்கேன்னா அதை திருப்பி சொல்றாரு, நான் வந்து சாகிற வரைக்கும் இங்கேயே இருந்து விரதம் இருந்து சாகலாம், உயிரை விடலான்ட்டு இருக்கேன். அதனால நீங்க எனக்கு ஒரே ஒரு உதவி செய்யுங்க, எனக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க, எனக்கு ஒரு உபதேசம் கொடுங்க, எது வந்து உயர்ந்த நலம் என்ன, சமூக நலம்னு சொல்லி சோசியல் வெல்ஃபேர் நல்லா சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஹியூமனுக்கு எது பெஸ்ட் திங் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்போ இந்த மாதிரி சொன்ன உடனே அந்த இடத்துல வந்து அப்ப வந்து சில பேர் இப்ப வந்து ஒரு டாக்டருக்கு ஒரு 4 டாக்டர் கேட்டோம்னா ஆளுக்கு ஒரு மாதிரி டயக்னோஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரிஷிகள் எல்லாம் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப இது ஒரு இடத்துல இருக்கட்டும். இப்போ இன்னொரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, சுகதேவ் கோஸ்வாமி இருந்தார் இல்லைங்களா, அவர் வந்து வியாசதேவரோட மனைவியோட வயித்துல வந்து ஒரு 12 வருஷம் வரைக்கும் இருந்துட்டு வியாசதேவர் கூப்பிட்டுட்டே இருக்கார், வெளியில வரமாட்டேங்கிறார் குழந்தை சுகதேவ் கோஸ்வாமி. அவரு வயசு பையனே ஆயாச்சு, வெளியில வரமாட்டேங்கிறாரு. காரணம், வெளியில வந்தா என்னால நிம்மதியா இருக்க முடியாது, நான் ஆல்ரெடி முக்தி நிலையில இருக்கணும்னு விருப்பப்படுறேன், வெளியில வந்தா என்ன மாயா தாக்கிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப வந்து இவரு வியாசதேவர் இல்ல இல்ல அப்படியெல்லாம் எதுவும் பண்ணாதுன்னு இவர் நம்பல. சுகதேவ் கோஸ்வாமி வயித்துக்குள்ள இருக்காரு இல்லையா, அம்மா வயித்துக்குள்ள, அவர் நம்பல. ஏன்னா வியாசதேவர் வந்து சத்தியம் பண்றாரு, இல்ல வெளியில வா உன்னை வந்து மாயா சக்தி ஒண்ணும் பண்ணாதுன்னு சொல்றாரு. ஆனா அவரே மாயா சக்தியில தான் அடிபட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஏன்னா அவர் இன்னும் குழந்தை குட்டி மனைவின்னு சொல்லி குடும்ப வாழ்க்கையில தான் இருக்காரு. அவரு அப்படி அவரு முக்தி நிலையில இருந்திருந்தாருன்னா எப்பவோ எல்லாத்தையும் விட்டுட்டு பகவானே சரணாகதின்ட்டு போயிருந்திருப்பாரு. ஆனா அவர் அப்படி போகல. யாரு வியாசதேவரை இவருன்னு நினைக்கிறார் சுகதேவ் கோஸ்வாமி. வியாசதேவர் வந்து பகவான் கிருஷ்ணரோட அவதாரமே. ஆனாலுமே அவரோட நிலையில என்ன பண்றாரு, அவர் குடும்ப வாழ்க்கையில ஒரு கிரகஸ்தனா இருக்காரு. கிரகஸ்தனா இருக்கிறது தவறு கிடையாது. ஆனா ஒரு ஞானிக்கு யோகிக்கு வந்து அது தவறான நிலை மாதிரிதான் இருக்கும். ஏன்னா நீ ஒரு ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீ இன்னும் அந்த கிரகஸ்த நிலையில இருக்கக்கூடாது, விட்டுறணும். பெரிய பசங்க ஆயிட்டாங்களா, பசங்க எல்லாம் பெரியவங்களாயிட்டாங்களா, மனைவி கூட்டிட்டு நீ வானப்பிரஸ்தா போ, அதாவது கோயில் கோயிலா போய் யாத்திரையில போயிட்டு பகவானை பத்தி ஞானத்தை வளர்த்துக்கோ, பகவத ஞானத்தை வளர்த்துக்கோ, பகவானோட பக்தர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ, ஒவ்வொரு ஸ்தலத்துக்கு போய் அதனோட புராணங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோ, பக்தியை வளர்த்துக்கோ, இதுதான் பண்ணணும். அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல மனைவியும் வீட்டுல விட்டுட்டு மகன் கிட்டயோ பெரிய மகள் கிட்டயோ விட்டுட்டு நீ துறவரம் போகணும். இந்த ஸ்டேஜ் பண்ணாம அந்த வானப்பிரஸ்தாக்கு அப்புறம் சன்னியாசம் இந்த ஸ்டேஜ் பண்ணாம இன்னும் நீ குடும்பஸ்தனாவே உட்கார்ந்துட்டு இருந்தா நீ சொல்றதை நான் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியில வர மாட்டாரு. இதை கேட்டு வசனம் ரொம்ப ஆயிரும் இவருக்கு, வியாசதேவருக்கு. உடனே போய் இதுக்கு துவாரகாவுக்கு போய் கிருஷ்ணர்கிட்ட சொல்லுவாரு விஷயத்த, பாருப்பா நம்ம பையன் வரமாட்டேங்கிறான் வெளியில அப்படின்னு சொன்னவும் கிருஷ்ணரே வருவார். வந்து அந்த கருவுல குழந்தைய கருவுல இருக்கு இல்லையா, அதுகிட்ட வந்து சொல்லுவார் கிருஷ்ணர், பயந்துக்காத வெளியில வா, மாயா உன்னை ஒண்ணும் பண்ணாது அப்படின்னு சொல்லவும் அப்ப சரின்னு வெளியில வந்துருவாரு. அப்ப வரும்போது 16 வயசுன்னு சொல்லப்படுறாங்க. சில சமயம் என்னங்கிறாங்க, 16 வயசு மாதிரி இருந்த பையன் அப்படின்னு சொல்லப்படுறது. சோ நம்மளுக்கு அந்த ஏஜ் ஃபேக்டர் எல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு சரியா தெரியாது. ஏன்னா சொல்றதை வச்சுதான் நம்ம இது பண்ணணும், அதுல இருந்து தான் நம்ம ஃபார்வேர்டா போகணும். ரொம்ப அந்த ஏஜ் ஃபேக்டரு அந்த இயர் எல்லாம் அனலைஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு எல்லா டைமும் அந்த சோர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் வராது கரெக்டா. ஏன்னா பரீக்ஷித் மகாராஜ் 32 வயசு 36 வயசு அப்படின்னு இருக்கும். அப்புறம் அந்த டைம்ல 16 வயசு சுகதேவ் கோஸ்வாமின்னு வரும். சில சமயம் அந்த ஏஜ் ஃபேக்டர் வந்து மேட்ச் ஆகாது. ஏன்னா நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் ஃபுல்லா கம்ப்ளீட்டா இருக்காது இல்லையா. நம்மளுக்கு ஆச்சாரியார் கொடுக்கறது தான் நமக்கு இன்ஃபர்மேஷன். நம்ம போய் ஆராய்ந்து எடுக்கிற அளவுக்கு நம்மளுக்கு அந்த இது கிடையாது, திறமை கிடையாது. ஸோ நம்ம கேட்கறத வச்சு நம்ம சொல்றோம். இப்போ இவர் வந்து சுகதேவ் கோஸ்வாமி பிறந்தோடனே என்ன பண்றாரு, டக்குன்னு வெளியில போயிடுறாரு, கிளம்பி வீட்டை விட்டே போயிடுறாரு. இவருக்கு பற்றுதல், வியாசதேவருக்கு பற்றுதல் இருக்கிறதுனால அவருக்கு பின்னாடியே போறாரு. அப்பதான் நான் உங்களுக்கு அந்த கதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, சுகதேவ் கோஸ்வாமி பிறந்து அவதூதன்னா என்னன்னா ட்ரெஸ் எதுவுமே போட மாட்டாங்க, மத்தவங்கள பத்தி எதுவுமே அவரு வெக்கப்பட மாட்டாங்க, மத்தவங்க பாக்குறாங்க என்ன என்ன நினைப்பாங்க அப்படின்னு எல்லாம் நினைச்சுக்க மாட்டாங்க. அவதூதன்னா ஒரு மேட் பர்சன் மாதிரி. ஆனா அது வந்து உன்னத நிலை இல்லையா. மேட் பர்சன்னா கிரேசி மாதிரி, இந்த தமகுணத்துல பௌதீக நிலையில இருக்கிற பைத்தியங்க மாதிரி இல்ல. இவங்க வந்து தெளிவா உன்னத நிலையில ஆத்ம ஞானத்தை ஃபுல்லா புரிஞ்சு விஞ்ஞானத்துல இருக்கிறவங்க, ஆத்ம விஞ்ஞானத்துல இருக்கிறவங்க, ஞானம்னா வெறும் தியரி தான், விஞ்ஞானம்னா பிராக்டிக்கலா அதை அப்ளை பண்றவங்க. தான் வந்து ஆத்மா, எல்லாரும் என்னை சுத்தி இருக்கிறவங்க ஆத்மா, எல்லாருமே ஜீவராசிகள், யாரும் வந்து இது உடல் கிடையாது. இந்த உடல் வந்து பெண்ணோட, அந்த ஆத்மா பெண்ணோட உடல்ல இருக்கிறதுனால அது பெண், அப்ப நான் ஆண் அப்படிங்கிற சொல்லி அந்த அட்ராக்ஷனோ இல்ல அந்த அவர்ஷனோ வராம எல்லாத்தையுமே ஒரு ஆத்மாவா பாக்குறது. அந்த மாதிரி கண்கள் வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு அந்த விஞ்ஞான அந்த ஸ்டேஜ் அப்ளிகேஷன் பண்ணும்போது தான் வரும். அது எனக்கு தெரியாது ஆக்சுவலா, அது எப்படி இருக்கும்னு கூட எனக்கு தெரியாது. பட் இவர் சொல்றதை வச்சு பார்க்கும்போது வியாசதேவர் எழுதியிருக்கிற இந்த பகவதத்துல நம்மளுக்கு சுகதேவ் கோஸ்வாமி எப்படி நடந்துகிட்டாருங்கிறதையும் அங்க என்ன நடந்ததுன்னு சொல்றத பார்க்கும்போது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்ப நம்ம பார்க்கும்போதே ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், ஜட்ஜ் பண்ணுவோம். இது வந்து நாய், இது வந்து ஸ்ட்ரீட் டாக் இல்லையா, தெரு நாய், அது வந்து குப்பையா அழுக்கா இருக்கு, அதுக்கு வியாதி கூட இருக்க மாட்டேங்குது, நம்ம மூஞ்சி வந்து ஒரு மாதிரி கோணமா போய் அந்த நாய்கிட்ட போக கூடாது. இல்ல ஒரு அழகான ஒரு புசு புசுன்னு ஒரு அழகான நாய் இருக்குன்னா இது அழகா இருக்கு, இதை நம்ம போய் கொஞ்சணும், இந்த மாதிரி டிஸ்கிரிமினேட் பண்றோம். ஆனா உள்ள ஆத்மா எல்லாமே ஒண்ணுதான். ஆத்மா எப்பவுமே அழகா, நித்தியமா, ஆனந்தமா, ரொம்ப சாந்தமா, அமைதியா, சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம மறந்துடுறோம். நம்ம கேள்விப்படுறோம் இல்ல, பகவத்கீதையில திரும்ப திரும்ப படிக்கிறோம் ஆத்ம ஞானத்தை, விஞ்ஞானம் இதெல்லாம் படிக்கிறோம். ஆனா நம்மளால அப்ளை பண்ண முடிய மாட்டேங்குது. அப்புறம் ஒரு நல்ல ஒரு வாட்ட சட்டமா ஒரு பெண்ணையோ ஆணையோ பார்க்கும்போது, இந்த பொண்ணு நல்லா இருக்குப்பா, இந்த பையன் நல்லா இருக்காங்கப்பா, அப்படியா சரி இவங்க நல்லா படிச்சிருக்காங்க, இவங்க நல்லா இருக்காங்க, இந்த டிஸ்கிரிமினேஷன் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு நாள் பொழுது ஃபுல்லாவுமே நம்ம வெளியில போறோம், யாராவது பாக்குறோம்னா அந்த ஜட்ஜிங் ஃபேக்டர், ஜட்ஜ் பண்றவோட விஷயம் வந்து ஸ்டாப்பே ஆக மாட்டேங்குது. ஒரு கடைக்கு போறோம், அந்த கடையில இப்படி நடந்துக்கிறாங்க, இந்த கடைக்கு இனிமேல் போகவே கூடாதுப்பா, அது ரொம்ப ரூடா நடந்துக்கிறாங்க, அந்த கஸ்டமர் சர்வீஸே சரியில்லை அவங்க கிட்ட அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி அவங்களையும் போக விடாம நம்ம பண்றோம். அப்புறம் ஒரு இதுக்கு போறோம், ஒரு ஏதோ ஒரு விஷயத்துக்கு போறோம், கோயிலுக்கு போறோம், ஏதோ ஒரு இடத்துக்கு போறோம்னா அங்க அப்சர்வேஷன் போய்கிட்டே இருக்கு. ஏதோ ஒண்ணு நம்ம பார்த்து யாரையோ ஒருத்தரை பாக்குறோம், ஒரு இடத்த பாக்குறோம், அதை ஜட்ஜ் பண்றோம். ஒரு பர்சனை பாக்குறோம், அவங்கள ஜட்ஜ் பண்றோம் இல்லையா, அந்த சுச்சுவேஷனை பாக்குறோம், அதை ஜட்ஜ் பண்றோம். நம்ம கான்ஸ்டன்டா வந்து நம்ம அதை எடை போட்டுட்டே இருக்கோம், ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விஷயத்தையும் எடை போட்டுட்டே இருக்கோம். அப்ப நம்மளால விஞ்ஞானத்துல வரவே முடியாது. ஆத்ம ஞானத்துல இருந்து முதல்ல ஆத்ம ஞானம்ங்கிறதே நம்மளால ஏத்துக்க முடிய மாட்டேங்குது இன்னும் இல்லையா? நம்ம இன்னும் பாடியை தான் பாக்குறோம் இல்லையா? ஆண் உடல்ல இருக்கிற ஆண் உடல் இது பெண் உடல்னா அது ஆண் பெண்ணுன்னு தான் பாக்குறோமே தவிர அந்த ஆத்மா ஆண் உடல்ல இருக்கு, அந்த ஆத்மா பெண் உடல்ல இருக்கு, அந்த ஆத்மா பறவையோட உடல்ல இருக்கு. எல்லாருமே குழந்தைகள் தான் பகவானுக்கு. அந்த ஆத்மாவோட சைஸ் எல்லா பாடிக்குள்ளேயும் இருக்கிற ஆத்மாவோட சைஸ் ஒரே சைஸ் தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளால அறிய முடிய மாட்டேங்குது. இன்னுமே நம்ம வீட்டுல எறும்பு இருக்கு அப்படின்னா ரொம்ப குட்டியா இருக்குன்னா அதை வந்து நம்ம வந்து அபியூஸ் பண்றோம், டக்குன்னு கொன்னுடுறோம், கொசுவா டக்குன்னு கொன்னுடுறோம். அதே ஒரு அதை விட பெரிய சைஸா இருந்ததுன்னா கொல்றது இல்லை. ஏன்னா அது இப்போ ஒரு பெரிய பாம்பு வருது, அதை நம்ம சாதாரணமா போய் கொல்ல மாட்டோம், பயந்துட்டு நம்மளும் ஒதுங்கிடுவோம். ஒரு நாயின்னு அதை போய் நம்மளே கொல்ல மாட்டோம் இல்லையா? இதே மாமிசம் சாப்பிட்றவங்களா இருந்தா வேற இடத்துல வச்சு கொன்னு அதை வீட்டுல வந்து சாப்பிட்றாங்க, அது வேற. இப்ப ஜென்ரலா பாத்தீங்கன்னா அவங்க இறங்குறது இல்லை. ஆனா சின்ன சின்ன ஒரு பூச்சிகள், ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஒரு ஜீவாத்மாக்கள் சின்ன உடல்ல இருக்குன்னா டக்குன்னு கொன்னுடுறாங்க. ஆனா அதனோட ஆத்மாவோட சைஸ் பார்த்தா ஒண்ணுதான் இல்லையா? அப்ப நம்ம இன்னும் அதுல இருந்து வளரணும், அதுல இருந்து நம்ம இன்னும் எவால்வ் ஆகணும். அதுக்கு வந்து பகவான் கிட்ட தான் வேண்டணும். ஏன்னா என்ன பண்ண முடியும், நம்ம படிக்கிறோம், தெரியுது, ஆனாலும் நம்மளால அப்ளை பண்ண முடிய மாட்டேங்குது. இவங்க சுகதேவ கோஸ்வாமி நேக்கடா வர்றாரு, அவர்னால அவர் ட்ரெஸ் எல்லாம் பண்ணல, ஃபுல்லா நேக்கடா இருக்காரு. அவர் பாக்குற கிருஷ்ணர் மாதிரியே இருக்காரு. அவரோட கலரும் அவரோட முடி கேர்லிங்கா இருக்கு, கண்ணு நல்லா பெருசா இருக்கு, அப்படியே ஃபேஸ் வந்து ஸ்மைலிங் ஃபேஸ், அப்படியே சிரிச்ச முகத்தோட வர்றாரு. அவர் அழகா இருக்காரு பாக்குறதுக்கு, ரொம்ப லட்சணமா வாட்ட சாட்டமா. அந்த வயிறெல்லாம் பார்த்தோம்னா நல்லா கரெக்டான வயிறு, தொந்தி எல்லாம் கிடையாது. ஏன்னா அவர் என்ன சாப்பிட்டாரு, வெளியில பிறந்தோடனே வெளியில வந்துட்டாராச்சு. அப்புறம் அப்படியே வயிறெல்லாம் அப்படியே லைன் லைனா, அது எப்படி அந்த அப்டமன் சிக்ஸ் பேக்னு எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த சிக்ஸ் பேக்குங்கிறது வந்து அது ஃபிட்னஸ்ல வர்றது. ஆனா அந்த லைன்ஸ் ஆட்டோமேட்டிக்கா வரும் தெரியுங்களா, ஃபிட்டா இருந்தாலே அந்த லைன்ஸ் வரும் அப்டமன்ல அந்த பசங்களுக்கு. ஸோ அந்த லைன்ஸ் அழகா, கை ஆர்ம்ஸ் நல்லா லாங் ஆர்ம்ஸ், கிருஷ்ணருக்கும் அதே மாதிரிதான் இருக்கும். இந்த முடி அப்படியே சுருட்ட முடி, நல்லா கருப்பா, மூஞ்சி அந்த கலர் ஸ்கின் டோனும் வந்து நல்லா கருப்பா அழகா இருக்காரு பாக்குறக்கே. அந்த குழந்தைகளுக்கு பெண்களுக்கெல்லாம் அட்ராக்டிவா இருக்காராம் அந்த அந்த அம்சம். இப்ப வரும்போது சுகதேவ் கோஸ்வாமிய வந்து கூப்பிட்டு மகனே மகனே போகாத, திருப்பி வீட்டுக்கு வந்துருன்னு சொல்லி கூப்பிட்டுட்டே போறாரு வியாசதேவர் பின்னாடி. அவரு நல்லா ட்ரெஸ் எல்லாம் நல்லா தான் பண்ணியிருக்காரு. பையன் வந்து ட்ரெஸ் பண்ணாம போறாரு. அது அவருக்கு தெரியும், இவன் வந்து ஆத்மராமன் தம்பி, நம்ம ட்ரெஸ் எல்லாம் கொடுத்தாலும் போட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் சொல்லல. ஆனா வீட்டை விட்டு போறாரேன்னு கூப்பிட போறாரு. ஆனா சுகதேவ கோஸ்வாமி வயித்துல இருக்கும் போதே ஸ்ரீமத் பாகவதத்தை வியாசதேவர் அவருக்கு சொன்னதா சொல்லப்படுது.
இன்னொரு இடத்துல வந்து வேற மாதிரி சொல்லப்படுது, அவர் வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு சொல்லப்பட்டதுன்னு சொல்லப்படுது. இன்னொரு இடத்துல அவருக்கு வயித்துல இருக்கும் போதே அவருக்கு பாகவதம் சொல்லப்பட்டாச்சுன்னு சொல்லுது. எனிவே பட் சுகதேவ் கோஸ்வாமிக்கு பாகவதம் சொல்லி கொடுத்தது ஸ்ரீல வியாசதேவர் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ அவர் போறாரு, கூப்பிட்டுட்டே இருக்காரு. அப்ப குளம் பக்கத்துல குளத்துல இந்த பெண்கள் குளிச்சுட்டு இருக்காங்க, அவங்களும் ட்ரெஸ் போடல, அவங்களும் நேக்கடா இருக்காங்க. அப்போ சுகதேவ் கோஸ்வாமி கடந்து போறதை பார்த்துட்டு இவங்க எல்லாம் ஆன்னு பாத்துட்டு இருக்காங்க, ஒண்ணுமே பண்ணல. இந்த பெண்கள் வந்து ட்ரெஸ் எல்லாம் போடுறது, கையெல்லாம் மறைச்சுக்கல, எதுவுமே பண்ணல. ஆனா பின்னாடி வியாசதேவர் வராரு, உடனே பெண்கள் எல்லாம் அவசரமா தன்னோட உடம்ப மறைச்சுக்கிறாங்க. அப்போ வியாசதேவருக்கு ஒரே எம்பாரஸ்மெண்டா போச்சு, என்னது இது, நான் ஒரு வயசான கட்டை, என்னைய பார்த்து பெண்கள் இப்படி தன்னை மறைச்சுக்கிறாங்களே, பையன் இளம் பையன் இளம் வயசு இளங்காலம் மாதிரி முன்னாடி போறான், அவனை பார்த்துட்டு இவங்க ஒண்ணுமே சொல்லல, இவங்க வாயை திறந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவனும் பார்த்துட்டு கண்டுக்காம போறான், இவங்களும் ஒண்ணும் கண்டுக்கல, என்னை பார்த்து ஏன் இவங்க உடலை இப்படி மூடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நானே வயசானவன்ப்பா, ஏன் என்னை பார்த்து நீங்க வெக்கப்படுறீங்கன்னு. நீ வயசானவன் தான், ஆனா இன்னும் கிரகஸ்த நிலையில தானே இருக்க, இந்த மாதிரி கேள்வி கூட உனக்கு தான் கேட்க தோணுது பாரு, உன் பையன் அந்த மாதிரி கேட்டானா அவன் பாட்டுக்கு பேசாம போறான், அவனுக்கு ஏன்னா அந்த இந்த பிரிச்சு பாக்குற வித்தியாசம் அவனுக்கு தெரியல. இப்ப நம்மளே குழந்தைகள்லாம் இருக்காங்க அப்படின்னா, பச்சை குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பச்சை குழந்தை இல்ல கொஞ்சம் பெருசான குழந்தை, அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஏதாவது நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணோம், நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஏன்னா அந்த குழந்தையோட இன்னசென்ஸ், அந்த அந்த குழந்தைத்தனம், அந்த அறியாமை, அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வெக்கம் வராது. அம்மாக்கள் தாய்மார்கள் இருக்காங்க, தன்னோட குழந்தை இருக்குன்னா பச்சை குழந்தை முன்னாடி அவங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண அதெல்லாம் வெக்கப்பட மாட்டாங்க. அதே குழந்தை வந்து கொஞ்சம் வயசாகுது, பெரியவன் ஆகுறான்னா தன் தாயாவா இருந்தாலுமே அந்த மகன் முன்னாடி அவங்க எதுவும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதெல்லாம் பண்ண மாட்டாங்க, மகனை வெளியில போக சொல்லிடுவாங்க. ஏன்னா அந்த வெக்கம் ஆட்டோமேட்டிக்கா வந்துருது. மகன் தான், தான் பெத்தெடுத்த மகன் தான், ஆனா அவனோட வயசு வேற, அவனோட பார்வை வேற மாறிடுச்சு, அவனோட இன்னசென்ஸ் போயிருச்சு அப்படிங்கிற அந்த உணர்வு தாய்க்கு தெரியும். அந்த தாய்க்கு வந்து அந்த பையன் 5 வயசா 10 வயசா அந்த சின்ன வயசுலயே அவனுக்கு அந்த உணர்வு மாறிடுச்சா அந்த தாய்க்கு தெரியும். அந்த மாதிரிதான். சோ இந்த பெண்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த வியாசதேவருக்கு வந்து இருக்கிற அந்த ஆண் பால் பெண் பால் பிரிச்சு பாக்குற தன்மை வந்து அவனோட மகன் வியாசதேவனோட அவரோட மகன் சுகதேவ் கோஸ்வாமிக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுனாலையும் அதை உணர்ந்ததுனாலையும் அவங்க தன்னை மறைக்கலைங்கிறத சுகதேவ் கோஸ்வாமி ஸ்ரீல வியாசதேவர்கிட்ட சொல்றாங்க. சோ இவரு கிளம்பி வந்துடுறாரு இல்லையா, அப்ப இது ஒரு சீன்ல இப்படி நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல மகாராஜ் பரீக்ஷித் வந்து இங்க உட்காந்துட்டு இது பண்ணணும்னு விரதம் இருந்து உடல இருந்து உயிரை விடுற வரைக்கும் விரதம் இருக்கணும்னு இவரு இங்க ஓரமா உட்காந்துட்டு இருக்காரு. இப்ப இவரை சுத்தி நிறைய பேரு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல வந்து எல்லாரும் வந்துடுறாங்க இல்லையா, வியாசதேவரும் அந்த இடத்துல வந்துடுறாரு. அதுக்கப்புறம் சுகதேவ் கோஸ்வாமி அப்படியே சுத்திக்கிட்டு மெதுவா இந்த இடத்துக்கு இவரும் வர்றாரு. வந்தோடனே எல்லாரும் எந்திரிச்சு நிக்கிறாங்க. ஆனா யாரெல்லாம் எந்திரிச்சு நிக்கல அப்படின்னா வியாசதேவர் தந்தை, சுகதேவ் கோஸ்வாமியோட தந்தை வியாசதேவர், அவர் எந்திரிச்சு நிக்கல ஆப்வியஸ்லி. நாரத முனியாரு வியாசதேவருக்கும் குரு, அவரும் எந்திரிச்சு நிக்கல. அந்த மாதிரி முக்கியமான ஆளுகள்லாம் எந்திரிச்சு நிக்கல. முக்கியமா இவங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு நிக்கல. அப்புறம் யாரெல்லாம் பெரியவங்களோ, சுகதேவ் கோஸ்வாமியை விட மூத்தவங்களோ, குருவோ, குரு ஸ்தானத்துல இருக்காங்களோ, ஏன்னா பெரியவங்களா இருந்தாலுமே பக்தியில வந்து இவங்க முதிர்ச்சி இருந்ததுன்னா அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் இல்லையா, அதனால நிறைய பேர் எந்திரிச்சாங்க. ஆனா இவருக்கே குருவா இருக்கிற ஸ்தானத்துல இருக்கிறவங்க எந்திரிச்சு நிக்கல, அதை குறிப்பிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் இவரை வரவேற்கிறாங்க, சுகதேவ் கோஸ்வாமி அந்த இடத்துக்கு வரவேற்கிறாங்க. அப்ப அவருக்கு ஒரு நல்ல சீட்டா வியாசாசனத்தை அவருக்கு கொடுக்குறாங்க பேச சொல்லி. அப்ப அவரு அவரோட மரியாதையை செலுத்துக்கிறாரு. பரீக்ஷித் மகாராஜ் வந்து கையெடுத்து கும்பிட்டு உடனே சுகதேவ் கோஸ்வாமியை வரவேற்று உட்கார வச்சுட்டு அவர் ரொம்ப சந்தோஷமா அவர்கிட்ட பேசுறாரு. நீங்க வந்து இங்க வந்து இந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்த தூய்மைப்படுத்திட்டீங்க. அதான் பக்தர்கள் வந்து இது ஸ்ரீமத் பகவத்ல அடிக்கடி படிப்போம், தூய பக்தர்கள் போற இடமே புனித ஸ்தலமா மாறிடுமா. அந்த புனித ஸ்தலத்துக்கு புனிதத்தை குடுக்கறதே பக்தர்கள் தானா. கங்கை மாதா வந்து அழுவாங்களாம், இந்த மாதிரி எனக்கு எல்லாம் பாவப்பட்ட ஜென்மங்கள்லாம் என்னோட தண்ணியில வந்து பாவத்தை கழிக்கிறேன் பாவத்தை கழிக்கிறேன்னு எனக்கு பாவத்தை விட்டுட்டு போயிடுறாங்க, ஏன் பாவத்தை நான் எங்க போய் கழிக்கிறதுன்னு கேட்கும்போது, கவலைப்படாத பகவான் என்னோட பக்தர்கள் வந்து அவங்க நீராட வருவாங்க இல்லையா, அப்ப அவங்களோட தூய்மை உன்னோட பாவம், அவங்க இந்த பாவப்பட்ட ஜென்மங்கிட்ட இருந்து நீ வாங்கி வச்ச பாவம் வந்து நல்லிஃபை ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். அப்ப கங்கா மாதாவே யாருக்காக ஏங்கிட்டு இருக்காங்கன்னா பக்தர்களுக்காக ஏங்கிட்டு இருக்காங்களாம். சோ அது ஒண்ணு வரும், நம்ம அதை படிப்போம், பாகவதத்துல வரும். சோ இப்ப இவர் வந்து உட்கார்ந்துருக்காரு. உடனே பிராமணர் தானே சுகதேவ் கோஸ்வாமி, இவரு பரீட்சித் மகாராஜ் சத்திரியன். சோ ஒரு பிராமணாக்கு எப்படி மரியாதை கொடுத்து வரவேற்கணுமோ அதை சொல்லி வரவேற்று, நீங்க இங்க வந்திருக்கீங்க, உங்களை நினைச்சாலே நாங்க பியூரிஃபை ஆயிருவோம். யாரு உங்களை நினைக்கிறாங்களோ, ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க தூய்மையானவங்க, உங்களை நினைச்சாலே பியூரிஃபை ஆயிருவோம் நாங்க. அப்படின்னா உங்களை நினைச்சாலே பியூரிஃபை ஆயிருவோம்னா உங்களை பார்த்தாலோ உங்களை தொட்டாலோ உங்களோட புனித உங்களோட புனித திரு பாதத்தை கழுவுனாலோ உங்களுக்கு ஆசனம் கொடுத்தாலோ எந்த அளவுக்கு நாங்க பியூரிஃபை ஆவோம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க வந்ததே வந்து பகவானோட எப்படி சொல்றது அங்கீகாரமா நீங்க வந்திருக்கீங்க, எனக்கு கருணை காமிக்கிறதுக்கு நீங்க வந்திருக்கீங்க, நீங்க தான் எனக்கு குரு. இந்த எல்லா இங்க இருக்கிற பக்தர்களுக்கு முனிவர்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்க குரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எங்களுக்கு வந்து ஒரு எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறாரு. என்ன எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா, எந்த மார்க்கத்துல போகணும், எது பெர்ஃபெக்டா இருக்கும், எல்லாத்துக்குமே எது வந்து உயர்ந்த நிலைய கொடுக்கும், எந்த மார்க்கம் உயர்ந்த நிலைய கொடுக்கும், எஸ்பெஷலி முக்கியமா யாரு வந்து சாக போறாங்களோ அப்ப அவங்க எதை பத்தி கேட்கணும், எதை பத்தி உச்சாடனம் பண்ணணும், எதை ஞாபகம் வச்சுக்கணும், எதை வணங்கணும், அப்புறம் எதிலிருந்து அவங்க எதை பண்ணாம இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. சோ சுகதேவ் கோஸ்வாமி வந்து பதில் சொல்ல போறாங்க. அதை நம்ம அடுத்த வகுப்புல பார்ப்போம். வஞ்சா கல்பத்ரூபிஷ்ய கிருபா சிந்துபியேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், ஸ்ரீமத் பாகவதம் கி ஜெய். All glories to the assembled devotees. Hare Krishna. ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா?
Hare Krishna.